இந்த வீடு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா பொன்மேனி. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். லேண்ட் ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை சென்டு. பில்டிங் வந்து ஆயிரத்தி அறுபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டு. ஃபேஸிங் வந்து எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வாசல். விலை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. மாடுலர் கிச்சன், ஃபுல்லாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கால் பண்ணுங்கள்.